ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் செகண்டு லெசனாக வந்து இருக்குது. அதிலிருந்து ஒரு பதினைந்து வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். டோட்டலாக எத்தனை வினாக்களுக்கு சரியாக உங்களால் ஆன்சர் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான இணையை தேர்ந்தெடு. குரோமேக்னான்ஸ் அப்படிங்கிற இனம் வந்து எந்த நாட்டில் வந்து இருந்தாங்க அப்படின்னா ஆன்சர் வந்து பிரான்ஸில் தான் வந்து இருந்தாங்க. அடுத்து பீகிங் மனிதன் அப்படிங்கிறது லண்டன் கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறு. ஹோமோசேப்பியன்ஸ் அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவில் இருந்தாங்க, சரியானது தான். ஹைடல்பர்க் மனிதன் அப்படிங்கிறவங்க வந்து சீனாவில் இருந்தாங்கிறது தவறு. இதில் எது சரி அப்படின்னா ஆன்சர் வந்து பி, ஒன்று மற்றும் இரண்டு சரியானது. அடுத்து பாருங்க, இரண்டாவது வினா. குகையில் வாழ கற்றுக்கொண்ட குரோமேக்னான்ஸ் மனிதர்கள் பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் என்னும் இடத்தில் உள்ள குகைகளில் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன. இவர்களிடம் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் இல்லை. இதற்கு சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ, ஒன்று மட்டும்தான் சரியானது. ஏன்னா அதை வந்து இவர்களிடம் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் வந்து இருந்திருக்கு, சரிங்களா? இப்போ ஒன்றாவது கூற்றம் மட்டும் சரி. அடுத்து பாருங்க, மூன்றாவது வினா. வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, தொல்லியல். நான்காவது வினா பாருங்க, சரியான இணைகளை தேர்ந்தெடு. தமிழ்நாட்டில் உள்ள தொல்பொருள் பழங்கால பாறை ஓவியங்கள் இருக்கிற இடத்த வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்வலை அப்படிங்கிறது எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னா கீழ்வலை அப்படிங்கிறது மதுரை மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறு. அப்புறம் வந்து குமுப குமுதிபதி அப்படிங்கிறது விழுப்புரம் மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா தவறு. மாவடைப்பு கோவை மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க, இது சரியானது. பொறிவரை அப்படிங்கிறது கரிக்கையூர், நீலகிரியில் இருக்கிற கரிக்கையூர் அப்படின்னு இருக்காங்க, இதுவும் சரியானது தான். அப்போ இதற்கு சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் வந்து டி, மூன்று மற்றும் நான்கு சரியானது. அப்போ கீழ்வலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து இருக்குது. அப்புறம் வந்து குமுதிபதி அப்படிங்கிறது கோவை மாவட்டத்தில் வந்து இருக்குது.
அடுத்து பாருங்க, ஐந்தாவது வினா, மானுடவியல் என்ற சொல் எந்த மொழியில் இருந்து பெறப்பட்டது? ஆன்சர் வந்து பி, கிரேக்க மொழியிலிருந்து வந்திருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆறாவது வினா, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. ஆந்த்ரோப்ஸ் என்பதன் பொருள் மனிதன், லோகோஸ் என்பதன் பொருள் எண்ணங்கள் அல்லது காரணமாகும். இதில் சரியானது எது அப்படின்னா ஆன்சர் வந்து சி, ஒன்று மற்றும் இரண்டுமே சரியானது தான். ஏழாவது வினா, குகையில் வாழ கற்றுக்கொண்ட மனித இனம். ஆன்சர் வந்து ஏ, குரோமேக்னான்ஸ். எட்டாவது வினா, மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிப்பது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, மானுடவியல்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒன்பதாவது வினா, மனிதர்களையும் அவர்களது வாழ்விடங்களையும் பொறுத்துக. ஆஸ்ட்ரோ லாப்பி லோபிதிகஸ் அப்படின்னா ஆன்சர் வந்து தென்ன கிழக்கு ஆப்பிரிக்காவில் வாழ்ந்தவங்க தான் ஆஸ்ட்ரலோபிதிகஸ். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஹோமோ ஹேபிலிஸ் எந்த நாட்டில் வாழ்ந்தாங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்கா. நியாண்டர்தஸ் அப்படிங்கிறது நியாண்டர்தால் அப்படிங்கிறது யுரேசியா, ஐரோப்பா மற்றும் ஆசியாவில் இருக்குது. சரிங்களா? அடுத்து ஹோமோ எரக்டஸ் அப்படிங்கிறவங்க ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் வாழ்ந்தவங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து சி, இரண்டு ஒன்று நான்கு மூன்று. பத்தாவது வினா பாருங்க, தொடக்க கால மனிதன் தோன்றிய பகுதி. ஆன்சர் வந்து பி, கிழக்கு ஆப்பிரிக்கா. தொடக்க கால மனிதன் தோன்றிய பகுதி எதுனா கிழக்கு ஆப்பிரிக்கா. அடுத்து பதினொன்று பாருங்க, கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்து இடம்பெயர்ந்து உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு குடியேறிய மனிதன். ஆன்சர் வந்து பி, ஹோமோசேப்பியன்ஸ். இது வந்து புக் பேக் வினா. பரிணாமத்தின் வழிமுறை. ஆன்சர் வந்து சி, படிப்படியானது. பதிமூன்று பாருங்க, தான்சானியா எந்த கண்டத்தில் உள்ளது? ஆன்சர் வந்து பி, ஆப்பிரிக்கா கண்டத்தில் வந்து இருக்கு தான்சானியா. பதினான்கு பாருங்க, கூற்று, உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மனிதர்களின் உடலமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. காரணம் தட்பவெப்பநிலை மாற்றமே. இதற்கு சரியான விடை வந்து ஆன்சர் வந்து சி, கூற்றும் காரணமும் சரியானது.
பதினைந்து பாருங்கள், சரியான இணையை கண்டுபிடி. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படிங்கிறவங்க இரு கால்களால் நடப்பது, இது சரியானது. மற்றது எல்லாமே தவறானது. பதினைந்து வினாக்கள் வந்து பார்த்துருக்கோம். மொத்தமாக எத்தனை வினாக்களும் சரியாக ஆன்சர் பண்ண முடிஞ்சது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.